அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். Welcome to Pothigai channel. மார்கழி ஐந்தாம் நாள் திருப்பள்ளி எழுச்சி திருவெண்பா பாடல் 5. மாலறியா நான்முகனும் காணா. மாலறியா நான்முகனும் காணா மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப் படிறீ கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டு அருளிக் கோதாட்டும் சீலமும் பாடிச் சிவனே சிவனேயென்று ஓலம் இடியினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். அனைவரும் இந்த பாடலை பாடி எம்பெருமானுடைய அருளை பெறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.